திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. புதிய வேலையில் சேர்ந்திருந்தேன். வேலை முடிந்ததும் பெங்களூர் மாநகராட்சி வாசலில் பேருந்துக்காக காத்து நிற்பேன். எலக்ட்ரானிக் சிட்டிக்கு பணியாளர்களை நகருக்குள் திரும்ப அழைத்து வரும் டெம்போ டிராவலர் வண்டிகள் நின்று ஐந்து ரூபாயில் பயணிகளை அழைத்து போனா போவார்கள். ஒரு மாத கடைசி நாளில் கையில் காசில்லை. சில நேரங்களில் நடந்து போயிருக்கின்றேன். அன்றைய நாளில் அத்தனை தெம்பில்லை என்று நினைக்கின்றேன். எப்படி வீடு திரும்புவது என்பது குறித்து நீண்ட நேரம் யோசித்தபடி நின்றிருந்தேன். பிறகு பொம்மனஹள்ளியில் இறங்கி புத்தகங்கள் விற்கும் கடைக்கார தம்பியிடம் காசு வாங்கி கொடுத்து விடலாம் என்று முடிவு செய்து ஒரு டெம்போ டிராவலர் வண்டியில் ஏறி அமர்ந்து விட்டேன். பயணம் முழுவதும் பலவிதமான குழப்பங்கள். தம்பியின் கடை திறந்திருக்க வேண்டும், கேட்டவுடன் அவன் ஐந்து ரூபாயை கொடுத்து விட வேண்டும், ஓட்டுநர் ஏதாவது கோபத்தில் திட்டிவிடக்கூடாது, இது போன்ற ஒரு சூழலில் பயணிக்கக்கூடாது என்றெல்லாம் குழப்பமான துயர்படிந்த அச்சத்தோடு அந்த பயணம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. எல்லா பயணிகளும் இறங்கும் வரை காத்திருந்துவிட்டு அந்த ஓட்டுநரிடம் வந்து நின்று, அண்ணா மன்னியுங்கள், கடை வரைக்கும் போய் காசு வாங்கி கொண்டு வருகிறேன். அந்த ஓட்டுநர் என்னை ஒருமுறை ஏறிட்டு பார்த்தார். அமைதியாக இருந்தவர், பரவாயில்லை தம்பி, கதவை நல்லா சாத்திட்டு போயிட்டு வாங்க. அந்த மனிதரின் பார்வையில் சக மனிதனின் துயரத்தை படிக்கும் ஒரு மெல்லிய நேசம் இருந்தது. அந்த அனுபவம் எனக்கு ஒரு விதமான நிகழ்ச்சி நெகிழ்ச்சியை உருவாக்கி ஒரு விதமான நெகிழ்ச்சியை உருவாக்கி இருந்தது. மனிதர்கள் எங்கிருந்தாலும் சலனமற்று பிற மனிதர்களின் துயரங்களை புரிந்து கொள்கின்றார்கள். இந்த நேசத்தின் நிழல்தான் பேரண்டத்தின் அச்சாக இருந்து எல்லாவற்றையும் இயக்குகிறது. இந்த அச்சைத்தான் மனிதர்கள் கடவுள் என்று பெயரிடுகிறார்கள் போல என்று நினைத்தபடி வீடு வந்து சேர்ந்தேன். ஏறத்தாழ பத்தாண்டுகளுக்கு பிறகு நான் ஒரு நவீன மகிழுந்து வாங்கி இருந்தேன். அதே சாலையில் நாள்தோறும் அலுவலகத்துக்கு பயணம் செய்வேன். நாள்தோறும் அந்த டெம்போ டிராவலர் ஓட்டுநரை நினைத்து கொள்வேன். வீடு திரும்பும்போது பேருந்து நிறுத்தங்களில் நிற்கிற முதியவர்களை நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று கேட்டு ஏற்றிக்கொள்வேன். அவர்களது நிறுத்தங்களில் இறக்கிவிடுவேன். அது அந்த ஓட்டுநருக்கு செய்கிற நன்றி கடன் என்று நினைத்து கொள்வேன். ஏறத்தாழ மறுபடி பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதே சாலையில் கென்ட்ரியா சாதனில் ஒரு வேலையை முடித்துக்கொண்டு திரும்பி நடந்து வந்து கொண்டிருந்த போது பின்னாலிருந்து பின்னாலிருந்து ஐயா என்றொரு குரல். விசுக்கென்று திரும்பி பார்த்தால் மெலிந்த எலும்புகள் வெளியே தெரிகிற மாதிரியான தோற்றத்தோடு ஒரு அம்மா என்னை அழைத்தார். அவர் யாசகம் கேட்கிறவரை போல இல்லை. அருகில் போய் என்னாச்சு அம்மா என்றேன். என் கையில் ஒரு மருந்து சீட்டை கொடுத்தார்.
செயின்ட் ஜான்ஸ் மருத்துவமனையின் இலவச மருத்துவ பிரிவு சீட்டு, நான்கைந்து மருந்துகளும் ஒரு புரோட்டனிக்ஸ் டப்பாவும் எழுதியிருந்தார்கள். அவர் ஏன் என்னை தேர்வு செய்து அழைத்தார், என்னிடம் ஏன் அந்த மருந்து சீட்டை கொடுத்தார் என்று தெரியவில்லை. சட்டை பைக்குள் கையை நுழைத்து ஒரு இருநூறு ரூபாய் தாளை எடுத்து அவரிடம் கொடுக்க போனேன். அவர் மெல்லிய குரலில், என்னால் நடக்க முடியவில்லை தம்பி, நீயே இதில் இருக்கும் மருந்தை வாங்கி கொடுத்தால் நன்றியுடையவளாக இருப்பேன், பணம் வேண்டாம். வறுமை, பிணி, மூப்பு எல்லாவற்றையும் தாண்டி அவரிடம் பணம் வேண்டாம் என்று சொல்கிற சுயமரியாதை இருந்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஓட்டுநரிடம் பேசும்போது எனக்கு இருந்த அதே ததும்பும் கூச்சமும் துயரமும் அவரது முகத்தில் இருந்ததை பார்த்தேன். அந்த இருபது வருடத்துக்கு முந்தைய உரையாடல் திரும்ப நிகழ்ந்து கொண்டிருப்பதாக நான் உணர்ந்தேன். நான் அந்த ஓட்டுநரிடம் கைகளை கூப்பவில்லை. ஆனால் இந்த தாயோ கைகளை என்னை நோக்கி கூப்பியபடி இருந்தார். அவரது கைகளை பிடித்து மெல்ல கீழிறக்கிவிட்டு, அம்மா இங்கேயே அமர்ந்திருங்கள், நான் மருந்துகளை வாங்கி வருகிறேன் என்றபடி மூடியிருந்த ஒரு கடையின் படிகளை காட்டிவிட்டு மருந்து கடையை தேடி நடந்தேன். பகல் உணவுக்கு பிறகு பெரும்பாலான கடைகளை இரண்டு மணி நேரம் மூடிவிடுவார்கள். அலைந்து திரிந்து கடைசியாக ஒரு குறுகிய சந்தில் திறந்திருந்த மருந்து கடையை பார்த்தேன். இரண்டு மார்வாடி இளைஞர்கள் மருந்துகளை அடுக்கிக் கொண்டிருந்தார்கள். மருந்து சீட்டை கொடுத்தவுடன், எல்லா மருந்தும் கொடுக்கவா சார் என்றவனிடம், எவ்வளவு ஆகும் தம்பி என்றேன். அமர்ந்தவன் கணக்கு போட்டபடி, புரோட்டனிக்ஸ் சிறியதா பெரியதா என்றான். பெரியதென்றால் ஒரு மாதம் வரும் என்று கூடுதல் தகவல் கொடுத்தான். பெரியதே இருக்கட்டும் தம்பி, எழுநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய். இந்த மூன்றாவது மருந்து மட்டும் வேறு கம்பெனி இருக்கிறது, கொடுக்கட்டுமா? தெரியலையே தம்பி, போய் கேட்டுவிட்டு வரட்டுமா? யாருக்கு வாங்குறீங்க சார்? தெரியல தம்பி, ஒரு வயசான அம்மா வாங்கி வர சொன்னார்கள். என்னை ஒரு முறை ஏறெடுத்து பார்த்தவன் அமைதியாக கணிப்பொறியில் ஏதோ தட்டச்சினான். கையில் இரண்டு சீட்டுகள் கொடுத்தான். நானும் இரண்டு ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து நீட்டினேன். ஒன்றை வாங்கி கல்லாவில் போட்டுவிட்டு சிரித்தான். இன்னொரு தாளை என்னிடமே திருப்பி கொடுத்தான். அவன் பங்குக்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய். நான் அமைதியாக நின்று அவன் முகத்தை பார்த்தேன். நானாவது நேரடியாக உதவி கேட்கப்பட்டவன். ஆனால் அவன் எனது சொற்களை மட்டுமே நம்பினான். சக மனிதர்களின் துயரத்தை நேரடியாக உணர்ந்து உதவுகிற நம்மை போன்றவர்களை விட வெறும் சொற்களை நம்பி அந்த சொற்களின் ஈரத்தை உணர்ந்து எடுத்து கொடுக்கிற மனிதன் மகத்தானவன் இல்லையா? நான் நெகிழ்ந்து நீண்ட நேரம் அங்கே நிற்க முடியாதவனாக அந்த இளைஞனை பார்த்து கைகளை கூப்பியபடி நகரத் துவங்கினேன். அந்த முதிய தாய் அங்கேயே அமர்ந்திருந்தார்கள். மருந்துகளை கொடுத்துவிட்டு மீண்டும் அந்த சட்டைப்பையிலிருந்த இருநூறு ரூபாய் நோட்டையும் கைகளில் வைத்து அழுத்திவிட்டு நடக்கத் துவங்கினேன். அந்த சாலை கடந்த இருபது ஆண்டுகளாக அப்படியே இருக்கிறது. அந்த சக மனிதர்களின் வலியை உணர்ந்து கொஞ்சமாக நெகிழ்ந்து போகிற மனிதர்கள் இன்னமும் அந்த சாலையில் நடக்கிறார்கள். பூமியின் உள்ளிருக்கும் குழம்பு இப்போது எதிர் திசையில் சுழலத் துவங்கியிருப்பதாக யாரோ சில விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் கருணையும் இரக்கமும் சக மனிதர்களின் துயரத்தை உணர்ந்து கொள்கிற பேரண்டத்தின் அச்சும் ஒரே திசையில்தான் சுழல்கிறது அல்லவா? அந்த ஓட்டுநரிடம் இருந்துதான் நான் அந்த உடைக்க முடியாத மாய அச்சை பிடித்து கொண்டு வந்தேன். பிறகு என்னிடமிருந்த அந்த அச்சை லாவகமாக பிடித்து கொண்ட அந்த மார்வாடி இளைஞனின் புன்னகை, அதுதான் கடவுளின் சாயல் என்று பலரும் சொல்கிறார்கள். எதிர்பார்ப்புகளற்ற கருணையை புரண்டோடச் செய்கின்ற பேரன்புதான் கடவுள் என்ற இந்த சுஜாத் எழுத்தாளர் சுஜாத் அவர்களின் அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.